இந்த குருமாக்கு ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். நம்ம சோம்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உரிச்சு வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ், அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் உரப்பாக நாங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம், அதனால் ஒரு 5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் வெடிக்கும். இதை ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் பூ, திருவின தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அதையும் நல்லா நம்ம இப்போ வதக்கிக்கலாம். மிக்சியில் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கேஷ்யூ வேறு போட்டனால நல்லா கெட்டியாக வரும் குழம்பு. நான் வந்து இப்போ குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் இந்த குக்கரில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் கீ, நல்ல சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் காயவும் நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆனியன், அதை நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தை போட்டுக்கோங்க. இதில் ஆக்சுவலாக வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் போடலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிடிக்காததுனால, அந்த ஸ்மெல் பிடிக்காதனால கொஞ்சம் பிரிஞ்சி இலை, பட்டை இதெல்லாம் போட்டுக்கிறேங்க. ஒரே ஒரு ஏலக்காய். அதை நம்ம தட்டிட்டு போடணும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் அதெல்லாம் நம்ம வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம முந்திரி பருப்பு போட்டனால கொஞ்சம் கெட்டி பதம் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சில பேர் பொரிக்கடலை போடுவாங்க. நான் வந்து முந்திரி போடுறேங்க. கொஞ்சம் அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி கலக்கி அதையும் ஊற்றிடலாம். அப்புறம் சில பேர் வந்து கெட்டியாக குழம்பு வச்சுக்குவாங்க, சில பேர் கொஞ்சம் தண்ணியாக, நமக்கு எப்படி கன்சிஸ்டன்சியோ அது மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணியாக வேணும்னா தண்ணியாக நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா கெட்டியாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக நான் பூரி செய்யும்போது என் பேத்திக்காண்டி பூரி செஞ்சு இதுதான் அவளுக்கு பிடிக்கும். சில பேர் இதில் வந்து உருளைக்கிழங்கு போடுவாங்க, பீன்ஸ், கேரட்டு. இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 3 விசில் போதும். நம்ம இந்த காயும் போடலை இல்லை, அதனால் ஒரு 3 விசில் போதும், எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க.